ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு சின்ன இன்சிடெண்ட், ஒரு சின்ன நிகழ்ச்சி, அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஒருத்தர் ஊரில் இந்த மாதிரி நான் வாக்கிங் முடித்து ஊரை நெருங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பைக்கில் அவங்க ஒய்ஃபோட போனார். டக்குன்னு நிறுத்திட்டு, ஷாஜான் பாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா கேட்டு அவங்களோட ஒய்ஃபுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். சார் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஷாஜான் பாய் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து இந்த மாதிரி வெயிட் அதிகமாக இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டயட்டு கன்சல்டேஷன் கொடுக்கணும், நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும், அவங்க வெயிட் குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்லாம் கேட்டாங்க. அப்போ அவரை பார்த்தேன், அவரு ஓவர் வெயிட்டாக இருக்கார், ஒபிசிட்டியாக தான் இருக்கிறாரு, தொப்பையும் இருக்குது. ஆனால் ஒய்ஃபை கம்பல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், பாய் இப்போ நீங்கள் எதுக்காக என்னை பார்த்தோன்னே நின்று டயட்டை பற்றி என்கிட்ட பேசுகிறீங்க? நான் உங்களுக்கு வெறும் அட்வைஸ் மட்டும் பண்ணியிருந்தேன்னா அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. நான் நடந்து காமிச்சிருக்கிறேன், அதனால தான் நீங்கள் என்கிட்ட நின்று அதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அதே போல் நீங்கள் முதல்ல உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பு இளைக்கணும் அப்படின்ற விருப்பம்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களை பார்த்து உங்கள் ஒய்ஃபை தானாக ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் இன்னொன்று இருக்குது, நீங்கள் நல்லா உடம்பை இழைச்சி எங்கே ஆயிட்டீங்கன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கில்ட்டி ஃபீல் வந்துடும். இதில் ரெண்டு இருக்குது, சொல் புத்தி உள்ளவங்க, சுயபுத்தி உள்ளவங்க. சுயபுத்தி உள்ளவங்க இதை பார்த்த உடனே ஹஸ்பண்ட் இறக்க ஆரம்பித்த உடனேவே பார்த்து சரி இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சொல் புத்தி உள்ளவங்களுக்கு இந்த சொசைட்டிக்கு சொல்ல ஆரம்பிச்சிடும், பாரு உங்கள் வீட்டுக்காரரை எவ்வளோ அழகாக இழைச்சிட்டாரு, எவ்வளோ எவ்வளோ எங்காயிட்டாரு, நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ கொஞ்சமாக ட்ரை பண்ண மாட்டியா உனக்கு அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அந்த கில்ட்டி ஃபீலிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மூணாவது கேட்டகரி சொல் புத்தியும் இல்லாதவங்க, சுயபுத்தியும் இல்லாதவங்களை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. அவங்களுக்கு காலம் பதில் சொல்லும், ஆஸ்பத்திரி பில்லு பதில் சொல்லும். அதனால நாம ரோல் மாடலாக இருக்கணுமே ஒழிய டிக்டேட்டராகவோ சும்மா அட்வைஸ் பண்ணுற அட்வைசரியாவோ அட்வைசரி போர்டாவோ இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கரெக்டு தான் சொல்லி ஏற்றுட்டாரு. அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க சிரிச்சது நல்லா தெரிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமா அவங்க பரவாயில்ல இவருக்கு சரியான ஆள் தான் மாட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருப்பாங்க போல இருக்கு. அநேகமாக அவங்க டயட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன், நம்புவோம். அதே போல் இந்த ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபோ ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டோ வந்து கம்பல் பண்ணவே முடியாது, கம்பல் பண்ணவும் கூடாது. ஏன்னா ஃபுட்டு வந்து அவங்களோட ஓன் சாய்ஸு. அதை நாம் வந்து அட்வைஸ் நம்ம வந்து நான் சொல்கிற மாதிரி ப்ராக்டிக்கலாக செஞ்சு காமிக்கலாம், அல்லது அவங்களுக்கு நம்ம ஒரு சஜஷன் சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம், டெஸ்டிமோனிஸ் காமிக்கலாம். இவ்வளோதான். இதெல்லாம் நீ சாப்பிடணும்னு கம்பல் பண்ணக்கூடாது. அப்படியே கம்பல் பண்ணாலும் புருஷனுக்கு பயந்துட்டு பொண்டாட்டியோ, பொண்டாட்டிக்கு பயந்துட்டு புருஷனோ அவங்க இருக்கும்போது டயட் மாதிரி சாப்பிட்டாலும் அவங்க இல்லாதப்ப சீட் பண்ண தான் போகிறாங்க. அதனால அவங்களுக்கு முதல்ல புரிதல்களையும் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிளையும் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். இதில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து டயட்டை ஃபாலோ பண்ணும்போது நிறைய பெனிஃபிட்டு.
நிறைய பெனிஃபிட்டு. உதாரணமாக ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் நிறையா ட்ராவல் அதிகமாக இருக்கிற ஒரு பிஸ்னஸ் வெளியே போகிற மாதத்தில் 10 நாள் வெளியே போயிடுவார். இதனால என்ன ஆகுதுன்னா ரெண்டு எக்ஸாம்பிள், அந்த மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க டயட் ஃபாலோ பண்ணுறவங்கள. இதில் ஹஸ்பண்ட் வெளியே போய் 10 நாள் வந்து பிஸ்னஸில் ட்ரிப்பில் டயட்டை மிஸ் பண்ண உடனே அவங்க அடுத்து வந்து 11ஆவது நாள் ஸ்டார்ட் பண்ண முடியலை. ஏன்னா வீட்டில் ஒய்ஃபும் விட்டுறாங்க, ஏன் ஒரு ஆளுக்காக நான் எப்படி ஃபாலோ பண்ணுறது, எப்படி செய்கிறது, சமைக்கிறது அப்படின்லாம் சொல்லிட்டு. இன்னொரு பேர் இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ட்ரிப்பு போனாலும் பிஸ்னஸ் ட்ரிப், அதே பிஸ்னஸ் அதே ட்ரிப் போனாலும் இவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ண உடனே 10 நாள் அவர் வெளியே போனாலும் 11ஆவது நாள் வீட்டில் வந்து மிஸ்ஸஸ் ஃபாலோ பண்ணுறதுனால டக்குன்னு அவரும் வந்து பிக்கப் பண்ணி அடுத்த நாள்லேருந்து ட்ராக் வந்துடுறாரு. இந்த மாதிரி நிறைய நியூமரஸ் பெனிஃபிட் இருக்குது ஹஸ்பண்டை சேர்ந்து ஃபாலோ பண்ணுறதுல. லைஃப் லாங் அவங்களும் ஆரோக்கியமாகவும் வாழ்க்கையை கடைசி வரைக்கும் இணைஞ்சு என்ஜாய் பண்ணலாம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முயற்சி. நன்றி.